முன்னை வினையகல
மூங்கிற் கொடியமுதன் பொன்னங் கழற்கமலப் போதிரண்டும், என்னுடைய சென்னிக் கனியாகச் சேர்த்தினேன், தென்புலத்தார்க் கென்னுக் கடவுடையேன் யான். நயந்தரு பேரின்பமெல்லாம் பழுதின்னி நண்ணினர்பால் செயந்தரு கீர்த்தி இராமானுசமுனி தாளிணைமேல், உயர்ந்த குணத்துத் திருவரங்கத்தமுதோங்கும் அன்பால் இயம்பும் கலித்துறை அந்தாதி ஓத இசைநெஞ்சமே! சொல்லின் தொகை கொண்டு உனதடிப் போதுக்குத் தொண்டு செய்யும் நல்லன்பர் ஏத்துமுன் நாமமெல்லாம் எந்தன் நாவினுள்ளே அமரும்படி நல்கு அறுசமய வெல்லும் பரம இராமானுசா இதன் விண்ணப்பமே.
அல்லும் பகலும் பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன்.
பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே.
பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன்.
பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே.